Chulipuram Kalvilan கிராமத்திலே எங்களுடைய பெரியபுலோ, நெல்லியான், திக்கர மூன்று கிராமமும் சேர்ந்து இன்றைய தினம் எங்களுடைய capton vijayakanth அவர்களுடைய ஓராம் ஆண்டு நினைவு தினத்தினை முன்னிட்டு இன்றைய தினம் எங்களுடைய கிராமத்திலே எங்களுடைய மக்கள் அனைவரும் இணைந்து ஒன்றாக கூடி இந்த அழகிய இந்த பொன்மாலை இரவு பொழுதினிலே அவருடைய நினைவை நினைவு நினைவு கொண்டிருக்கின்றோம், நினைவு கொண்டு கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய இளைஞர்கள், எங்களுடைய கிராமவாழ் மக்கள் அனைவரும் சேர்ந்து ஒன்றாக இருந்து உண்மையில் இவரை சொல்லப்போனால் புரட்சி தலைவர் vijayakanth அவர்கள் இந்தியாவிலே ஏழை மக்களுக்கு நன்றாக உதவி உதவிகளை புரிந்தவர். அது மட்டுமல்லாது பல படங்களிலே வெளி திரைப்படங்களிலே வெளிவந்தவர், ரசிகர் மரங்களிலே இடம் பிடித்தவர். உண்மையில் அவரை நாங்கள் இன்றைய தினம் அவரை இழந்து நிற்பது எங்களுடைய ஸ்ரீலங்கா நாட்டு மக்களை மட்டுமல்லாது இந்தியாவிலும் கூட அவர் பெருமொரு அவரை இழந்தது பெருமொரு இழப்பென்றுதான் சொல்ல முடியும். அந்த நினைவாக இன்றைய தினம் எங்களுடைய இளைஞர்கள், எங்களுடைய மக்கள்கள் இந்த இடத்திலே அந்த நினைவை கொண்டு கொண்டிருக்கின்றோம். அவரை நினைவு கூர்ந்து அவர் நினைவாக இங்கு இரவு இந்த பொன்னாலை பொழுதிலே மதி இரவு உணவை நாங்கள் தயார் நிலை செய்து கொண்டு செய்திருக்கின்றோம். எங்களுடைய இந்த மக்களுக்கு கொடுப்பதற்காக அனைவரும் வருகை தந்து இந்த உணவில் கலந்து சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டு இவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டி இத்துடன் எனது இந்த நினைவுரை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Chulipuram Kalvilan கிராமத்திலே
கலைஞர்கள் ஒருவரான vijayakanth, அது மட்டுமில்லை கேப்டன் என்று சொன்னால் ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் ஏற்கனவே கேப்டன் பிரபாகரன் என்ற படம் ஒன்று இங்கே நடித்திருந்தார். மாபெரும் வெற்றி பெற்ற ஒரு படம் உங்களுக்கு தெரியும். நான் இந்த நிகழ்வில் ஏன் அந்த திரைப்படத்தை சொல்கிறேன் என்று சொன்னால், தமிழர்களாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கேப்டன் பிரபாகரன் என்று சொன்னால் உலக நாடு ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கும். இது புரட்சி கலைஞர் vijayakanth நடித்த திரைப்படத்தை தான் நான் சொல்கிறேன், நீங்கள் மாறி நினைக்க வேண்டாம். ஆம், அந்த வகையில் இந்த முதலாம் நிக நினைவை இங்கே சிறப்பிக்கும் மத்தியில் அடுத்த எதிர்வரும் அடுத்தடுத்த நாட்களில் நாங்கள் இன்னும் சிறப்பாக இங்கே நிகழ்வோம் என்று சொல்லி இந்த இடத்திலிருந்து நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பெரியபுலோ, நெல்லியான், திக்கர மூன்று கிராமமும் சேர்ந்து இன்றைய தினம் எங்களுடைய capton vijayakanth அவர்களுடைய ஓராம் ஆண்டு நினைவு தினத்தினை முன்னிட்டு இன்றைய தினம் எங்களுடைய கிராமத்திலே எங்களுடைய மக்கள் அனைவரும் இணைந்து ஒன்றாக கூடி இந்த அழகிய இந்த பொன்மாலை இரவு பொழுதினிலே அவருடைய நினைவை நினைவு நினைவு கொண்டிருக்கின்றோம், நினைவு கொண்டு கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய இளைஞர்கள், எங்களுடைய கிராமவாழ் மக்கள் அனைவரும் சேர்ந்து ஒன்றாக இருந்து உண்மையில் இவரை சொல்லப்போனால் புரட்சி தலைவர் vijayakanth அவர்கள் இந்தியாவிலே ஏழை மக்களுக்கு நன்றாக உதவி உதவிகளை புரிந்தவர். அது மட்டுமல்லாது பல படங்களிலே வெளி திரைப்படங்களிலே வெளிவந்தவர், ரசிகர் மனங்களிலே இடம் பிடித்தவர். உண்மையில் அவரை நாங்கள் இன்றைய தினம் அவரை இழந்து நிற்பது எங்களுடைய ஸ்ரீலங்கா நாட்டு மக்களும் மட்டுமல்லாது இந்தியாவிலும் கூட அவர் பெருமொரு அவரை இழந்தது பெருமொரு இழப்பென்றுதான் சொல்ல முடியும். அந்த நினைவாக இன்றைய தினம் எங்களுடைய இளைஞர்கள், எங்களுடைய மக்கள்கள் இந்த இடத்திலே அந்த நினைவை கொண்டு கொண்டிருக்கின்றோம். அவரை நினைவு கூர்ந்து அவர் நினைவாக இங்கு இரவு இந்த பொன்னாலை பொழுதிலே மதி இரவு உணவை நாங்கள் தயார் நிலை செய்து கொண்டு செய்திருக்கின்றோம் எங்களுடைய இந்த மக்களுக்கு கொடுப்பதற்காக. அனைவரும் வருகை தந்து இந்த உணவில் கலந்து சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டு இவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டி இத்துடன் எனது இந்த நினைவுரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பெரியகுளம் திக்கரை கல்விழான் மக்கள் இன்றைக்கு இன்று vijayakanth ஒரு ஆண்டு நினைவு அஞ்சலிக்காக இவ்வாழ் மக்கள் நாங்கள் அனைவரும் அவரது அவரது இல்லத்தை ஆக்கி கொண்டு அவரது நினைவு அஞ்சலிக்காக நாங்கள் இவ்வாழ் மக்கள் இவ்வளவு இவ்வளவு பேரும் அவரது நினைவை கண்ணீர் அஞ்சலிக்காக நான் தூக்கிக்கொண்டு எங்கும் எங்கள் கேப்டன் வந்து நிறைய உதவி மக்களுக்கு அனைவருக்கு செய்திருக்கிறார். இந்தியாவில் கூட நாங்கள் கூட ஸ்ரீலங்காவில் வாழ்கிறோம். ஸ்ரீலங்காவில் இருந்தாலும் அவர்கிட்ட நினைவை நாங்கள் மறக்க முடியாது. அந்த அந்த நினைவை அஞ்சு நினைத்து இவ்வாழ் மக்களாக நாங்கள் எல்லாரும் ஒன்று கூடி இந்த ஒரு ஆண்டு நினைவை நாங்கள் எல்லோரும் இதாக செய்து கொண்டு அவற்றை இது ஆத்மா சாந்தி அடையறதுக்காக இதை நாங்கள் எல்லோரும் நன்றியாக இரவு போசனமாக இரவு நூறு சேவை வழங்கி எல்லா மக்களுக்கும் ஒரு சந்தோஷமாக கொடுக்குறது அவரை நினைவாக இதை நான் கேட்டுக்கொள்கிறோம்.